சமயம் நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பகுதியில மடப்புரம் காளியம்மன் கோவில்ல காவலாளியா இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் கடந்த மாதம் அவர் நகை திருடிட்டாரு அப்படின்ற புகாரின் அடிப்படையில காவலர்களுடைய விசாரணையில உயிரிழந்துட்டாரு அப்படின்றது தமிழகம் முழுவதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி பலவிதமான கேள்விகளுக்கு உட்படுத்தப்பட்டது. அந்த வகையில இந்த அஜித்குமாரின் மேல புகார் கொடுத்த நிகிதா அப்படின்ற பெண்ணினுடைய சில கருத்துக்களானது இப்போ பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நிகிதான்றவங்க மடப்புர காளியம்மன் கோவிலுக்கு சாமி கும்பிட போனப்போ அவங்களுடைய காரை வந்து பார்க் பண்ற இடத்துலதான் வந்து பார்க் பண்ணும் பொழுதுதான் என்னுடைய நகைகள் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில தான் அஜித்குமாரை விசாரிக்கும் போது அவர் காவலர்களுடைய விசாரணையிலே உயிரிழந்துட்டாரு அப்படின்றது தெரிய வந்து பெரிய அளவுல அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. காவலர்கள் அடிக்கிற மாதிரியான காணொலிகள் கூட வெளிவந்தது. இதற்கு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சியின் சீமான் அவர்கள், விசிக கட்சியினர், கம்யூனிஸ்ட் கட்சியினர்னு சொல்லி எல்லாருமே வந்து அஜித்குமாருடைய வீட்டுக்கு போய் தங்களுடைய ஆறுதலை வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அரசு சார்பாக நிதி உதவியும் வந்து கொடுத்திருந்தாங்க, இடம் கொடுத்திருந்தாங்க, அரசு வேலையானது அஜித்குமாருடைய தம்பிக்கு கொடுத்திருந்தாங்க. இப்படி இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பெரிய பேசும் பொருளாக இருந்துட்டு இருந்தது. காவலர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணணும், அவங்களுக்கு உரிய தண்டனை கொடுக்கணும், அவங்களுக்கு கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி பல குரல்கள் வந்து அவங்களும் கைது செய்யப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கு நீதி வரணும் அப்படின்ற வகையில காவல்துறையினரே இதுல வந்து ஒரு குற்றவாளியாக இருக்கிற காரணத்தினால இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருந்தாரு. விசாரணை அறிக்கைய வரக்கூடிய 20ஆம் தேதிக்குள்ள சமர்ப்பணம் செய்யணும்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருந்த நிலையில இந்த வழக்கை வந்து சிபிஐ அதிகாரி தான் வந்து விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில டெல்லியை சேர்ந்த சிபிஐ அதிகாரி மோஹித் குமார் அவர்கள் தான் இந்த வழக்குக்கு தலைமை தாங்கி அவருடைய விசாரணை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. 5 காவலர்களுமே கைது பண்ணி சிபிஐ சிறப்பு குற்றப்பிரிவு அந்த அடிப்படையில மோஹித் குமார் அவர்கள் தான் அவர்களுடைய தலைமையில தான் இருக்கக்கூடிய டீம் தான் இந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில சில மாற்றங்களை வந்து சிபிஐ வந்து அவங்களுடைய விசாரணையின் மூலமாக கண்டுபிடிச்சு அதை மாத்திருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. இந்த 5 பேரையுமே வந்து விசாரிக்கும் பொழுதுதான் வந்து சில விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு. அந்த வகையில அஜித்குமார் வந்து நகை திருடிட்டாரு அப்படின்ற புகாரின் அடிப்படையில அவர் நகை திருடினதை வந்து ஒப்புக்கொள்ளல அப்படின்ற அடிப்படையில அவர் உயிர் இறந்துருவாரு அப்படின்றது தெரிஞ்சேதான் அடிச்சாங்க அப்படின்றதையுமே இப்போ இந்த விசாரணையில இந்த தகவலையும் தெரிந்த பின்னாடி இதையுமே வந்து குற்றத்துல வந்து சேர்த்திருக்கிறாங்க அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதாவது அஜித்குமார் வந்து இந்த அளவுக்கு அடிச்சா இறந்துருவாரு அப்படின்றத தெரிஞ்சுதான் நாங்க அடிச்சோம் அப்படின்றத 5 குற்றவாளிகளுமே வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய வகையில சில தகவலானது வெளியாகி இருக்கு. நிகிதா கொடுத்த புகாரை பொறுத்த வரைக்கும் நிகிதாவோட கார் கோவிலை விட்டு எங்கேயுமே போகல, கோவில் பார்க்கிங்கை விட்டு எங்கேயுமே போகல அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில நிகிதா வந்து இந்த புகாரை வந்து பொய்யா கொடுத்திருக்கலாம். நிகிதா சிபிஐ விசாரணையில முதல் கட்டமாக இந்த 5 காவலர்களையும் விசாரணை பண்ணி முடிச்சு கோர்ட்ல ஆஜர்படுத்தின பிறகு நிகிதாவை வந்து விசாரிக்கும் பொழுது நிகிதாவினுடைய கருத்துக்கள் முன் பின்னா இருக்கு அப்படின்ற அடிப்படையில இந்த புகாரே பொய்யா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சிபிஐ வந்து சந்தேகப்படுறாங்க. அந்த வகையில முதல் கட்டமாக அஜித்குமார் தான் வந்து கார் சாவியை வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி நிகிதா வந்து புகார் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அருண்குமார் அப்படின்ற ஒருவர் வந்து அவர் தான் வந்து பார்க் பண்ணாரு. அதுக்கப்புறமா வந்து இப்போ இன்னொருத்தருமே வந்து இதுல வந்து ஈடுபட்டிருக்காரு. மொத்தமாக 3 பேர் கையில வந்து இந்த கார் வந்து மாறி இருக்கு. 2 பேர் வந்து பார்க் பண்ணியிருந்தாங்க. என்னுடைய தாய் வந்து ஒரு பிசிக்கலி சேலஞ்ச் அப்படின்றவங்க காரணத்தினால என்கிட்ட வலுக்கட்டாயமா என்னுடைய சாவியை என்கிட்ட இருந்து வாங்குனாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிகிதா வந்து மாத்தி மாத்தி சொல்றாங்க. சோ இது எந்த வகையில உண்மைத்தன்மையே வந்து கொஞ்சம் விசாரணை பண்ண வேண்டியது இருக்கு, பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சிபிஐ வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஜுவல்லரி வந்து இருந்ததா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கு. அது இந்த ஜுவல்லை எங்க வாங்குனாங்கன்னு சொல்லி கேட்டபோது நிகிதா வந்து சென்னையில ஒரு ஜுவல்லரி ஷாப்ல வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்ன காரணத்தினால அந்த ஜுவல்லரி ஷாப் வரைக்குமே வந்து சிபிஐ வந்து விசாரணையை வந்து எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாயிருக்கு. இதன் அடிப்படையே வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பொய் புகாரா இருக்கிறப்போ அதன் காரணமாக அனாமத்தா ஒரு உயிர் பயிற்சி அப்படின்றதுதான் இந்த வழக்கின் மூலமாக தெரிய வருது. அதாவது இன்னுமே உறுதி செய்யப்படல, நிகிதா கொடுத்த புகார் பொய்யான புகார் அப்படின்றது உறுதி செய்யப்படல அப்படின்னாலுமே இந்த விசாரணையில நிறைய விஷயங்கள் தெரிய வருது. அதாவது நிகிதா அவர்கள் மேல ஏற்கனவே நிறைய குற்ற பின்னணி இருக்கு, நிறைய பேர் அவங்க நிறைய பேரை வந்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய செய்திகள் வந்து முன்னாடி வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில இந்த மாதிரியான ஒரு செய்தி அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமா ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம நிகிதா கொடுத்த புகாரை வந்து ப்ராப்பரா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாமலே தான் விசாரணை பண்ணாங்க. அதுவும் மேலதிகாரி ஒருவர்கிட்ட சொல்லி இந்த சிறப்பு காவலர்கள் வந்து நியமிக்கப்பட்டு அவங்க விசாரணை பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் ஒட்டுமொத்தமாகவே அடிப்படையில இருந்தே ஒட்டுமொத்தமா தவறாகவே அமைஞ்சு இந்த இடத்துல வந்து நிக்குது. ஒரு உயிர் போயிருக்கு அப்படின்றதுதான் இந்த வழக்கினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த வழக்கினுடைய விசாரணையின் அடிப்படையில உயிர் போன அஜித்குமாருக்கு ஒரு கரெக்டான நீதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன விசாரணை நடக்க போகுது, எந்த மாதிரியான செய்திகள் வரப்போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.